இது பட்டு வந்து பியூர் காஞ்சிபுரம். இப்போ வந்து வெட்டிங்கில் வந்து இதான் ஸ்பெஷல் ஐட்டம். கஸ்டமர் வந்து இந்த மாதிரி ஐட்டம் தான் இப்போ நிறைய லைக் பண்ணுறாங்க. சேரீ வந்து உங்களுக்கு வந்து வெயிட் இருக்காது, ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். சில சேரீ பார்த்தா உங்களுக்கு முட முடப்பு வரும். இது வந்து உங்களுக்கு நல்லா பாடியோட ஃபிட் ஆகும். இந்த சேரீ நெசவு மட்டும் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து ஒன் வீக் ஆகும். இந்த ஜரி வந்து கருக்காது. இந்த ஃபினிஷிங் வந்து லாஸ்ட் வரைக்கும் அப்படியே இருக்கும். நீங்கள் இதை வந்து ஒன் டைம் யூஸ் பண்ணி பழகிட்டீங்கன்னாக்க உங்கள் ரிலேஷன் எல்லாமே இந்த மாதிரி தான் நிறைய லைக் பண்ணுவாங்க. இது வந்து ப்ளவுஸு. இதோடைய ஸ்பெஷல் என்ன என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இதில் வந்து டூ கிராம் கோல்டு இருக்குது. Gold with silver. Sir வந்து உங்களுக்கு லாங் லைஃப் நல்லாயிருக்கும்.